அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 10ஆம் வகுப்பு அறிவியல் காலாண்டு பகுதிக்குரிய முக்கியமான வினாவிடைகளை பார்க்கலாம். 2 மதிப்பெண்கள், 4 மதிப்பெண்கள், 7 மதிப்பெண்களுக்கு இந்த கேள்வியெல்லாம் நல்லா பார்த்துங்க. நிலைமா முக்கியமான கொஸ்டின், நிறை எடை, நியூட்டனின் இரண்டாம் விதி, நிலைமத்தின் பல்வேறு வகைகள், ராக்கெட் ஏவுதல், அதுக்கப்புறம் நியூட்டன் இயக்கத்திற்கான விதிகள், இந்த விசையின் சமன்பாட்டை இரண்டாம் விதி மூலம் நிரூபித்தல், ஒரு உந்தமாறா கோட்பாட்டை கூறி அதனை மெய்ப்பிக்க, கடைசி வருஷம் கூட கேட்டிருந்தாங்க. அடுத்து ரெண்டாம் பாடத்தில் ஒளிவிலகல் எண் என்றால் என்ன, ஸ்னெல் விதியை கூறுக, நிறப்பிரிகை வரையறு, குவிலன்ஸ் அந்த பிம்பத்திற்கான படம், ராலே சிதறல் விதிகள், குவிலன்ஸ் மற்றும் குவிலன்ஸ் வேறுபடுத்துக. அடுத்து இந்த 2 கொஸ்டின், வானம் கொஸ்டின், அப்படி இல்லைன்னா போக்குவரத்து சைகை விளக்குகள். இந்த 2 டீட்டெயிலுமே ரொம்ப முக்கியம். ஒளியின் ஏதேனும் 5 பண்புகள், கிட்ட பார்வை தூர பார்வை வேறுபடுத்துக. அடுத்து வெப்ப இயற்பியல். இதில் இந்த கலோரி, பாயில் விதி, பரும விதி, அவகாற்ற விதியெலாம் ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த நல்லியல்பு வாயு சமன்பாடும் அடிக்கடி கேட்குறாங்க. அடுத்து மின்னோட்டவியல், ஓம் விதியை வரையறு. 2 மார்க் கொஸ்டினில் மின்னோட்டத்தின் வெப்ப விளைவை பயன்படுத்தி செயல்படும் 2 மின் சாதனங்களின் பெயர்களை கூறுக. அடுத்து இந்த அஞ்சாவது கொஸ்டின் டீட்டெயில் கொஸ்டின், அடிக்கடி கேட்குற கொஸ்டின். மின்னோட்டம், மின்னோட்டத்தின் அலகை வரையறு, மின்னோட்டத்தை எந்த கருவியால் அளவிட முடியும், அதை எவ்வாறு இணைக்க வேண்டும் மின் சுற்றில், இந்த கொஸ்டின். அதாவது ஜூல் வெப்ப விதியை வரையறு, அது கூட இதுவும் 2 2 மார்க் இருக்குது, 2 5 மார்க்கு டீட்டெயிலு, அதில் ஏதாவது ஒன்று வர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அடுத்து வேதியியலில் அணுக்களும் மூலக்கூறுகளும், உப்பு அணுநிறை வரையறு, அணுக்கட்டு எண் வரையறு, வேறுபட்ட ஈரணு மூலக்கூறுகள் 2 எடுத்துக்காட்டு தருக, வாயுவின் மோலார் பருமன், இந்த கணக்கு வர வாய்ப்பு இருக்குது. கணக்குகள் வந்து தனியாக ஒரு வீடியோ இருக்குது, அதனுடைய லிங்க்கை தரேன். அந்த வீடியோவில் உள்ள கணக்கெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சென்டம் மார்க் எடுத்துடலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நவீன அணுக்கொள்கையின் கோட்பாடுகள், அப்படி இல்லைன்னா அவகாற்ற விதியின் பயன்கள். அடுத்து 8ஆம் பாடத்தில் தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு, துரு உலோகக்கலவை என்றால் என்ன, இரும்பு துருப்பிடிக்க காரணம், ரசக்கலவை என்றால் என்ன, முக்கியமான கொஸ்டின்ஸ். இந்த 2 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உயர் சிந்தனை வினால இருக்கும், அடிக்கடி கேட்குற கொஸ்டின். இதுக்கு அடுத்தது உலோகக்கலவை உருவாக்க காரணங்கள் அடிக்கடி கேட்குறாங்க, அதையும் பார்த்துங்க. அடுத்து 9ஆம் பாடத்தில் கரைசல்கள், கரைசல் என்றால் என்ன, இருமடி கரைசல், கன அளவு சதவீதம், குளிர் பிரதேசங்களில் நீர்வாழ் உயிரினங்கள் அதிகம் வாழ்கின்றன ஏன்.
வேதிப்பொருட்கள் கொடுத்துருவாங்க, அதை ஈரம் உறிஞ்சுகள், ஈரம் உறிஞ்சி கரைபவைன்னு அடையாளம் காணணும், அது ஒன்று. அதுக்கப்புறம் தெவிட்டிய கரைசல், தெவிட்டாத கரைசல், அது ஒரு கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின். அடுத்து கரைதிறனை பாதிக்கும் பல்வேறு காரணிகளை அடிக்கடி கேட்குறாங்க. இந்த பேஜில் உள்ள எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். 8, 9, 10, 10 அடிக்கடி கேட்குறாங்க. வேறுபாடு தருக. ஈரம் உறிஞ்சும் சேர்மங்களுக்கும் ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்களுக்கும் இடையான வேறுபாடுகள். அதுக்கப்புறம் 12ஆம் பாடத்தில் ஒன்றிணைந்த வாஸ்குலர் கற்றை என்றால் என்ன, இந்த 1 மார்க்கில் இருக்கும். அதுக்கடுத்து இலையிடை திசு, ஆக்சிசோம் படம் பார்த்துங்க. வளரும் தாவரங்களில் காணப்படும் 3 வகையான திசு தொகுப்புகள், ஒளிச்சேர்க்கை, ஒளிச்சேர்க்கையின் சமன்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வேறுபாடு தருகவும் அடிக்கடி கேட்குறாங்க. காற்று சுவாசம், காற்றலா சுவாசம். அடுத்து 13ஆம் பாடத்தில் முயலின் பல்வாய்ப்பாடு, CNS விரிவாக்கம்லாம் முக்கியமான கேள்விகள். இதில் இருக்க எல்லாமே முக்கியமான கேள்விகள் தான், எதையும் விட்டுறாதீங்க. அடுத்து அட்டையின் ஒட்டுண்ணி தகவமைப்பு. நான் ஒரு சில கொஸ்டின் மட்டும் வாசிக்கிறேன், அதனால் அது மட்டும் இல்லை, எல்லாம் தான் இதில் இருக்கிறது எல்லாமே. அட்டையின் இடப்பெயர்ச்சி படிநிலைகள் போன வருஷம் பப்ளிக்கில் கேட்டாங்க. அதுக்கடுத்து 14ஆம் பாடத்தில் ரத்தம் சிவப்பு நிறமாக இருப்பது ஏன், கூட்டிணைவு என்றால் என்ன, மனித இதயத்தின் அமைப்பு, இதய வாழ்வுகளின் முக்கியத்துவம் அடிக்கடி கேட்கறது, RH காரணிகள், சைனோ ஆரிகுலர் கணுக்கள் பேஸ் மேக்கர் என்று அழைக்கப்படுவது ஏன். இந்த 8ம் 9ம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீராவி போக்கு, ரத்தத்தின் பணிகள், தமனி சிரை வேறுபடுத்துக. அப்புறம் நரம்பு மண்டலம் பாடத்தில் பின்மூளையின் பாகங்கள் யாவை, மூளையை பாதுகாப்பாக வைத்திருக்கும் உறுப்புகள், அனிச்சைவில், நியூரான் அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மாதிரி மூளையின் அமைப்பு மற்றும் பணிகள், அதுக்கப்புறம் நியூரானின் வகைகளை எழுதுகன்னு கேட்பாங்க, அது ரொம்ப முக்கியம். இதுவும் 2 மார்க்கில் வர வாய்ப்பு இருக்குது. தூண்டல் என்பதை வரையறு. 16ஆம் பாடத்தில் குழந்தை பேற்றுக்கு பால் சுரக்க காரணமான ஹார்மோன் எது, ப்ரொலாக்டின், அது வரும், அடிக்கடி கேட்குறாங்க. அடுத்து செயற்கை ஆக்சின்கள், போல்டிங், வேதியியல் தூதுவர்கள், தைராய்டு ஹார்மோன் ஏன் ஆளுமை ஹார்மோன் என்று அழைக்கப்படுகிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஜிப்ரலின் வாழ்வியல் விளைவுகளை எழுதுக. அடுத்து ஈஸ்ட்ரோஜன் எங்கு உற்பத்தி ஆகின்றன. அடுத்து இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா படம் கேட்பாங்க. தைராய்டு சுரப்பி, அட்ரினல் சுரப்பி, தைமஸ் சுரப்பி, இதோட கணையமும் பார்த்துங்க. அடுத்து 17ஆம் பாடத்தில் கருத்தடையின் தேவை, மூவிணைவு வரையறு, ஆண்களின் இரண்டாம் நிலை பால் இனப்பெருக்க உறுப்புகளை கூறுக. அதுக்கப்புறம் தாயின் கருப்பையில் வளர்கின்ற கருவானது எவ்வாறு ஊட்டம் பெறுகிறது, சீம்பால் பற்றி ஒரு கொஸ்டினும் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் படம் வரைந்து பாகம் குறி, மகரந்தத்தூள் மற்றும் விந்து செல் படத்தை நல்லா பார்த்துங்க. அடுத்து பூக்கும் தாவரத்தில் நடைபெறும் பால் நிரப்பு நிகழ்வுகளை எழுதுக, முதல் நிகழ்வு மற்றும் வகைகளை கூறுக, நன்மை தீமைகளை எழுதுக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்து 9வது கொஸ்டினும் அடிக்கடி கேட்குறாங்க. பூக்கும் தாவரத்தில் உள்ள சூலகத்தின் அமைப்பை விளக்குக, பப்ளிக்கில் கேட்குற கொஸ்டின்.
அடுத்து 18ஆம் பாடம் மரபியலில் மெண்டல் தன் ஆய்விற்கு தோட்ட பட்டாணி செடியை ஏன் தேர்ந்தெடுத்தார்? பீனோடைப் ஜீனோடைப் பற்றி நீர் அறிவது என்ன? அல்லோசோம்கள் என்றால் என்ன? ஓகசாகி துண்டுகள் என்றால் என்ன? குரோமோசோம் அமைப்பு டீட்டெயில் அடிக்கடி கேட்குறாங்க. அடுத்து டிஎன்ஏவின் உயிரியல் முக்கியத்துவம் நல்லா பார்த்துங்க. அடுத்து தகுந்த எடுத்துக்காட்டோட இருபண்பு கலப்பை விளக்குக. இது ஒரு பண்பு கலப்பிலிருந்து எவ்வகையில் வேறுபடுகின்றது? இதோட இந்த கம்பல்சரி கணக்கும் போடணும். அதையும் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதையும் பார்த்துக்கிட்டு எல்லா கேள்வியும் படிச்சுட்டு முழு மதிப்பெண் எடுக்க வாழ்த்துக்கள். Thank you.